மக்களை தேடி மருத்துவம் இல்லம் தேடி கல்வி இந்துயிர் காப்பம் நாற்பத்தி எட்டு நான் முதல்வன் புதுமை பெண் காலை உணவு திட்டம் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார் நம்முடைய மாற்று முதலமைச்சர் அவர்கள் உலகத்திலே முதல் முறையாக காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார் ஏராளமான குழந்தைகள் என்று அதை வாழ்த்திக் கொண்டிருக்கிறது மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி என்னோட பரப்புரை பயணத்தை திருச்சியில தொடங்கின ஒவ்வொரு கூட்டமும் மாநாடு போல நடந்துகிட்டு இருக்க அந்த வரிசையில் இந்த கோவை பொன்னாட்சி கூட்டத்தையும் வெற்றி விழா மாநாட்டை போல ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அமைச்சர்கள் ஆட்சியில் முத்துசாமி அவர்களுக்கும் அவருக்கு தோளோடு தோல் என்று களப்பணையாற்று தம்பி டி ஆர்பி ராஜா அவர்களுக்கும் உள்ளாட்சிக்கு பொறுப்பேற்றிருக்கும் சக்கரபாணி அவர்களுக்கும் சாமிநாதன் அவர்களுக்கும் கரூருடைய செயல் வீரர் இரண்டாம் விடுதலை போராட்டத்தில் காங்கிரஸ் கட்சியுடைய கைகளை வலுப்படுத்த திமுக தோளோடு தோல் நிற்கிறது திமுக எப்போதும் சோதனை காலத்தில் காங்கிரஸ் கட்சியோடு இருக்கக்கூடிய கூட்டணி கட்சி அதே நேரத்தில் எப்பொழுதும் வெல்லும் கூட்டணி நம்முடைய கூட்டணி அன்னை சோனியா காந்தி மீதும் சகோதரர் ராகுல் காந்தி மீதும் தமிழ்நாட்டு மக்கள் என்றும் தனியாக அன்பமும் பாசமும் கொண்டவர்கள் அப்படிப்பட்ட ராகுல் அவர்களை நம்ம ஸ்டைலில் வரவேற்கணும்னா ராகுல் அவர்கள் வருக புதியருகிறேன் பிரதர் ராகுல் அவர்களே வருக புதிய இந்தியாவிற்கு முடிகள் தருகன் இந்தியாவின் வன்முறையான தமிழ்நாட்டில் இருந்து நான் வரவேற்கிறேன் சகோதரர் ராகுல் அவர்களுடைய நனப்பயணத்தை நான் கன்னியாகுமரியில் தொடங்கி வச்சேன் மும்பையில் நடந்த நிலைமை கூட்டத்திலையும் கலந்து கொண்டேன் மக்களிடம் செல் மக்களிடமிருந்து கற்றுக்கொள் என்று பேரது அண்ணா வழியில சகோதரர் ராகுல் அவர்கள் தன்னுடைய நடைப்பயணத்தில் மக்களுடன் மக்களாக இருந்து அவங்க பிரச்சனைகளை தெரிஞ்சுக்கிட்டு காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையை உருவாக்கி இருக்கிறார் இந்த எலெக்ஷன் ஹீரோ யாரு காங்கிரஸ் அறிக்கை தான் திமுக தொடர்ந்து வலியுறுத்தும் சமூக நீதி அம்சங்கள் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில எதிரொலிச்சிருக்கு முக்கியமான சில வாக்கு மட்டும் சொல்றேன் ஏழை பெண்களுக்கு ஆண்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய் பெண்களுக்கு ஒன்றிய அரசு பணிகளில் ஐம்பது விழுக்காடு இடஒதுக்கீடு நீட் தேர்வு விளக்கு நாடு முழுவதும் சாதிவாரி கணக்கெடுப்பு ஒன்றிய அரசின் ஐம்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை வயத்த சட்ட திருத்தம் எஸ்சி எஸ்டி ஓபிசி மாணவர்களுக்கான கல்வி உதவி தகவல் ரெண்டு மடங்கு எஸ்சி எஸ்டி ஓபிசி பிரிவுகளுக்கான யானை பணியிடங்கள் ஓராண்டுக்குள் நிரப்ப உத்தரவாதம் முக்கியமாக வேளாண் இடுப்பு ஜிஎஸ்டி வரி இருக்காது விவசாயத்துக்கு குறைந்தபட்ச விலைக்கு சட்ட அங்கீகாரம் இப்படி மாநிலங்களுக்கும் நாட்டுக்கும் நம்பிக்கை அளிக்கிற வாக்குறுதிகளாக ராகுல் காந்தி அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள் இன்னொரு பக்கம் பிரதமர் மோடி அவர்கள் எப்போவும் வெளிநாட்டில் டூரில் இருக்கிறவர் இப்போ தேர்தல் வந்துடுச்சுன்னு டூர்ல இருக்கிறப்போ கூட்டங்களில் பேசுறாரு அது எங்கேயாவது தமிழக பத்தாண்டு கால ஆட்சியோட சாதனைகளை எங்கேயாவது பேசுறாரா இல்லை அவர் பேசுறதெல்லாம் இந்தியா கூட்டணி கட்சிகளை வசைமாடுறது அதுலேயும் ஒரே பல்லவி குடும்ப கட்சி ஊழல் கட்சி இதுக்கெல்லாம் நான் எத்தனையோ முறை பதில் சொல்லிட்டேன் அரசியலுக்கு யார் வேணா வரலாம் யாருக்கு நேராக பதவி வர்றதில்லை தேர்தலில் நின்று மக்களை சந்தித்து மக்களும் அவங்களோட செயல்பாடுகளை இடை போட்டு வாக்களிச்சால்தான் பதவிக்கு வர முடியும் மோடி அவர்கள் குடும்ப அரசியல்னு எங்களை மட்டும் அவர் அவமதிக்கிறார் எங்களை தேர்ந்தெடுத்த கோடிக்கணக்கான மக்களை அவர் அவமதிக்கிறார் அதே மாதிரி ஊழலை பற்றி பேசுறதுக்கு ஒரு யூனிவர்சிட்டி கட்டினா அதுக்கு வேந்தலா இருக்கக்கூடிய அவருக்கு தான் அந்த தகுதி தேர்தல் பத்திரம் ஒரு நடைமுறையை கொண்டு வந்து

கம்பெனிகள் மேல எப்ப ரயில் விட்டீங்க உடனே அவங்க என்னைக்கு பணம் கொடுத்தாங்கன்னு எல்லா தகவலும் இப்போ வெளியாகிட்டு இருக்க அடுத்து பிஎம் எம் கேஸ் நிதி இதுல வசூல் பண்ண தொகையை பத்தி கேள்வி கேட்டா அது தனி அறக்கட்டல் சொல்றாங்க அப்படின்னா ஏன் பிரதமர் பேர் ஆரம்பிச்ச ஆயிரக்கணக்கான கோடிகள் அந்த கோடிகளை ஏன் நிதியா வாங்கினீங்க இதுக்கு பதில் இல்லை அடுத்து உங்க ஆட்சிக்கு சிஏஜி கொடுத்த சர்டிபிகேட் என்ன சவன் ஸ்கீம்ஸ் சவன் லேக் போர் மெகா ஸ்கேம் இதை பத்தி ஏன் வாயை திறக்க மாட்டேங்கிறீங்க இதை வெளியிட்ட தணிக்கைத்துறை அதிகாரிகள் மூணு பேரை உடனே டிரான்ஸ்பர் பணியிட மாற்றம் செஞ்ச மர்மம் என்ன அடுத்து ரஃபேல் ஊழல் காங்கிரஸ் ஆட்சியில் ஒரு விமானத்துக்கு ஐநூற்றி இருபத்தி கோடி ரூபாய்க்கு ஒப்பந்தம் போட்டாங்கன்னா பாஜக ஆட்சியில் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபது கோடி ரூபாய்க்கு வாங்கினாங்க இதனால பயனடைஞ்சது யாருன்னு காங்கிரஸ் கேட்ட கேள்விக்கு இன்னைக்கு வர பிரதமர் பதில் சொல்லலை கார்பரேட்டுகளுக்கு பல ஆயிரம் கோடி ரூபாய் கடன்களை தள்ளுபடி பண்ணிட்டு கார்பரேட் முதலாளிக்காகவே எப்படி அரச நடத்தினு சகோதரர் சகோதரர் ராகுல் காந்தி அவர்கள் நாடாளுமன்றத்தில் அடுக்கடுக்கா கேள்வி எழுப்பினப்ப பதில் சொல்லாம அட்டாக் பண்ணீங்க அது மட்டுமா அவருடைய எம்பி பதவியை பொறிச்சீங்க பிரதமர் மோடி அவர்களே நீங்க ஊழலை பத்தி பேசலாமா அது மட்டும் இல்ல இப்ப ஊழல்வாதிகளுக்கு கேரண்டி கொடுக்கிற மேடின் பிஜேபி வாஷிங் மிஷின் வச்சு ஊழல் கரை பணிஞ்சவங்களை சுத்தப்படுத்திக்கிறேன்

இந்தியாவை யார் ஆளணும் என்பதற்கான நாடாளுமன்ற தேர்தல் இந்தியா கூட்டணி தான் அதிமுக பொறுத்த வரைக்கும் யார் ஆளக்கூடாதுன்னு சொல்லாம யார் தான் உண்மையான எதுன்னு தெரியாம எதுக்காக தேர்தல் வைக்கிறோம்னு என்ற தெளிவையில் கடல் கூட்டணிக்கு ஆதாயத்தை கடத்தி வந்திருக்கிறார் பழனிசாமி

எத்தனையோ சாதனைகள் செஞ்சிருக்கு நம்முடைய சாதனைகளை அடையாளமாக காட்டி நாம வாக்கி கேட்கிறோம் ஒவ்வொரு கூட்டத்திலையும் நம்ம பயனடைஞ்ச பயனடைஞ்சே பற்றி நான் சொல்றேன் நேற்று ஒரு வீடியோ பார்த்தேன் அதில் பயனடையாத ஒரு மகளிர் கிட்ட ஒருத்தர் போய் ஓட்டு கேட்கிறாரு அந்த நபர் அந்த அம்மா கிட்ட நீ யாருக்கு நீங்கள் யாருக்கு மா போட போறீங்க அப்படின்னு கேட்ட உடனே அந்த அம்மா ஸ்டாலினுக்கு தான் ஓட்டு போடுவேன்னு சொல்றாங்க நீங்க ஆயிரம் ரூபாய் ஒரு வருஷத்துக்கு வாங்கிடுறீங்களா அப்படின்னு நபர் கேட்கிறாரு அதுக்கு அவங்க இல்லைன்னு சொல்லிட்டு உடனே அவங்க சொல்றாங்க எனக்கு கிடைக்கணும்னா என்ன தேவையான எத்தனையோ மக்களுக்கு உதவுறாரு நிறைய நல்லது பண்றாரு அதனால் அவருக்கு தான் ஓட்டு போடுவேன்னு நம்ம சொல்றாங்க இப்படி நாம் மக்களுக்கான ஆட்சி நடத்துகிறோம் நம்ம கூட்டணி சார்பில் பிரச்சாரத்துக்கு போறப்போ ஒரு கோடிய பதினை லட்சம் சகோதரிகள் எங்க அண்ணன் ஸ்டாலின் கொடுக்கிற தாய் வீட்டு சேர் மாச மாசம் ஆயிரம் ரூபாய் வாங்குகிறோம் அது மட்டுமல்ல ஆட்சி அடுத்த பொறுப்பிட பொறுப்பேற்று தமிழ்நாட்டு மகளிர் சுதந்திரமா கட்டணக்காக விடியல் பேருந்துள்ள பயணம் தற்கின்ற படிச்சதுக்கு உயர் கல்விக்கு வர மாணவிகளுக்கு மாத மாதம் ஆயிரம் ரூபாய் தரக்கூடிய புதுமை பெண் திட்டத்தை செயல்படுத்தணும் இதே மாதிரி அடுத்து மாணவர்களுக்கும் தமிழ் புதன் என்ற பேருல மாசம் ஆயிரம் ரூபாய் தரப்போறோம் விரைவில் இது மட்டுமல்ல நம்முடைய எதிர்கால தலைமுறையான குழந்தைகளோட ஆரோக்கியத்தை கருதி வசி இல்லாமல் படிக்கணும் அது இந்தியாவிலே முதல் மாநிலமா முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தை தொடங்கி பதினாறு லட்சம் குழந்தைகளுக்கு காலை அளிக்கணும் இது நாடு நாடு அமெரிக்கா இருக்கிற கனடா நாடு அந்த நாட்டில் இப்போ எதிர்பிடிச்சிருக்கு இளைஞர்கள் வேலைவாய்ப்பு பெறணும்னு தன்னுடைய திறன்களை மேம்படுத்திக்க நான் முதல் திட்டத்தை செயல்படுத்திட்டு இருக்கோம் நாம் ஆட்சிக்கு வந்து மூணு ஆண்டுகளில் ஏழு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரம் புதிய வேலை வாய்ப்புகள் நம்முடைய கிடைச்சிருக்கா தெளிவாக ஒன்றிய அரசோட புள்ளி விபரம் மக்களை தேடி மருத்துவ ஒரு கோடி பேருக்கு செய்வதை பயனடைஞ்சிருக்காங்க நிரூபித்து கட்சி மட்டும் இந்த ஸ்டாலின் ஆட்சியை சொல்லாதையும் செய்வோம் ஒன்று காட்டியிருக்கும் அது மட்டுமல்ல இல்லை உலகத்திற்கு கோவை தெரியும் தான் அதற்கு காரணம் அறிவியல் மேதை ஜி நாயுடு என்பது உங்களுக்கு என்ன தெரியும் ஜிடி டி நாயுடு மே அவருக்கு மேலே அறிவியல் மேலே அவரோட இந்த கோவை முன்னில உலக தர நூலகத்தை அறிவியல் மையமாக திராவிட மத அரசு கோவை அமைக்கப் போகுது இப்படி தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மாவட்டமும் ஒவ்வொரு குடும்பமும் பயனடைய வேண்டும் என்று பார்த்து பார்த்து திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம் கடுமையான மின்னலு கிடைக்க இடையிலையும் எவ்வளவு செய்கிறோம்னா நம்ம இந்தியா கூட்டணி அரசு அமையும் போது எவ்வளவு செய்யணும்னு நினச்சி பாருங்க அதற்கு முன்னோட்டமா திமுக சார்பில் என்னவெல்லாம் செய்வோம்னு தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்துருக்கிறோம் அதில் தலைப்பு செய்திகளை மட்டும் சொல்கிறேன் சுருக்கமா வியாபாரிகளுக்காக இரவு நேரங்கள்ல கோவையிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு ரயில் சேவை பொள்ளாச்சி இளநீருக்கும் மற்றும் தேங்காய்க்கும் புவிசார் குறியீடு பொள்ளாச்சியில் குளிர்வதனை கிடங்கு பொள்ளாச்சியில் ரயில் வயரமைப்பு சேரன் எக்ஸ்பிரஸ் பொள்ளாச்சி வரை நீட்டிப்பு கோவை மெட்ரோ திட்டம் திருப்பூர் வரை நீட்டிப்பு மேட்டுப்பாளையம் சத்தியமங்கலம் கோபிச்செட்டிப்பாளையம் ஈரோடு அகட ரயில் பாதை திட்டம் மக்காச்சோளம் சோயா போன்ற முக்கிய இடுபொருட்களின் தானியங்களின் விலையை குறைக்க ரயில்வேயிலே கட்டண சலுகை அது மட்டுமல்ல பத்தாண்டுகளால் தொடர்ந்து உயர்த்தப்பட்ட பெட்ரோல் டீசல் கேஸ் இதனுடைய விலை குறைக்கப்படும் சிறுபான்மையின மக்களுக்கு எதிரான சட்டங்கள் ரத்து செய்யப்படும் தொழிலாளர் சட்டங்கள் மறுசீரமைப்பு செய்யப்படும் கூட்டுறவு அமைப்புகளையும் தள்ளுபடி செய்வோம் மொத்த உற்பத்தி செலவுடன் ஐம்பது விழுக்காடு என்பதை வலியுறுத்தி குறைந்தபட்ச ஆதரவு விலை நிர்ணயம் தேசிய நெடுஞ்சாலைகள் இருக்கக்கூடிய சுங்கச்சாவடிகள் முற்றிலுமாக அகற்றப்படும் நூறு நாள் வேலை திட்டத்தில் நாட்கள் இனி நூற்றி ஐம்பது நாட்களாக உயர்வு ஒரு நாள் ஊதியமாக நானூறு ரூபாய் மாணவர்களுடைய கல்வி கடன் முற்றிலுமாக தள்ளுபடி வங்கிகளில் விதிக்கப்படக்கூடிய அபராதம் நீக்கப்படும் இதையெல்லாம் இந்தியா கூட்டணி ஆட்சியிட வலியுறுத்தி நிறைவேற்றி திமுக சொன்னதே செய்யும்னு மீண்டும் நிரூபிப்போம் இப்படி நாட்டு மக்களுக்காக நன்மை செய்ய நம்மை பணியாற்றி இருந்தால் தொழிலில் மிகுந்த இந்த குறைய கடந்த பத்தாண்டாம் பாஜக எல்லாம் நாசமாக்கி இருக்குன்னு சொல்லட்டுமா பாஜக ஆட்சியில் ரெண்டு பெரிய தாக்குதல் நடந்துச்சு ஒண்ணு கருப்பு பணத்தை ஒழிக்கிறேன்னு சொல்லி ஏழைகளோட சுருக்கு போயில் இருந்த பணத்தை பறிச்ச பண மதிப்பு இழப்பு நடவடிக்கை முதல் தாக்குதல் இதனால் பண புழக்கம் குறைஞ்சிச்சு பல தொழில்கள் முடங்கி போச்சு இரண்டாவது தாக்குதல் ஜிஎஸ்டி சட்டத்தை கொண்டு வந்து இந்த கோவையில் முதலாளிகளாக இருந்தவர்கள் கடனாளிகளாக ஆக்கினாங்க பல தங்க கம்பெனிகளை இழுத்து மூன்று ஆண்டுகளுக்கு திரட்டாங்க அது மட்டுமல்ல வங்கதேசம் கூட பாஜக அரசு ஒப்பந்தத்தால் இங்கே உருவான நூலும் துணிலும் தேங்கி கிடக்குது முப்பத்தி அஞ்சு விழுக்காடு மீள்கள் மூட வேண்டிய நிலையில் இந்த மேற்கு மண்டலம் இருக்கு ரெண்டு முறை கோவை பகுதிக்கு வந்து கொங்கு பகுதி எனக்கு மிகவும் நெருக்கமான பகுதின்னு பிரதமர் பேசினார் திமுக தமிழ்நாட்டுக்கான வளர்ச்சி திட்டங்கள் தடுக்குதுன்னு சொன்னாங்க எப்படிப்பட்ட வழிகட்டளை போய் இந்த போ இந்த கோவை பொதுக்கூட்ட மேடையில் இருந்து நான் மகிரமாக ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறேன் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு மிகப்பெரிய தொழில் நிறுவனம் ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் முதலீட்டில் கோவையை சேர்ந்த பல்லாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு அளிக்கக்கூடிய முதலீட்டை மேற்கொள்ள முடிவாச்சு தமிழ்நாடு அரசு கூட எல்லா பேச்சுவார்த்தைகளையும் முடிச்சு வச்சிருந்தோம் ஆனால் அவங்களை மிரட்டி அந்த தொழில் திட்டத்தை குஜராத்துக்கு மாற்றிட்டாங்க இதுதான் கோவைக்கான பாஜகவையினுடைய போலி பாசம் எதிர்காலத்தில் மிகப்பெரிய வாய்ப்புகள் வரும் செமிகண்டக்டர் தொழில் திட்டத்தை குஜராத் மாநிலத்துக்கு மிரட்டி மடை மாத்தினது தான் பாஜக இப்படி குற்றமே இல்லாம இப்ப ஓட்டிக்கிட்டு வர்றீங்க கோவையில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா கோவை மக்கள் மேல் ஏன் உங்களுக்கு பண்ணுவோம் ஏன் போவோம் கோவை மக்கள் அமைதியை விரும்பக்கூடிய மக்கள் அமைதியான இடத்திலிருந்து தான் தொழில் வரும் தொழில் வளரும் தொழில் வளர்ச்சி இருக்கும் நிறுவனங்களை நடத்த முடியும் பாஜக போன்ற கலவர கட்சிகளை விட்டால் அமைதி போய்விடும் தொழில் வளர்ச்சி போய்விடும் நிறுவனங்களை நிம்மதியாக நடத்த முடியாது தமிழ்நாட்டு வளர்ச்சி தடுக்கிறது யாருன்னு தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லா தெரியும் அதனால் பிரதமர் இங்கே வந்து இட்லி பிடிக்கும் பொங்கல் பிடிக்கும் தமிழ் பிடிக்கும் தமிழ் பிடிக்கும்னு பேசுற முகமுடி மொத்தமா இப்ப கேள்வி தூங்கிடுச்சு இப்படி கோவை வேண்டாம் தமிழ்நாடு வேண்டாம்னு புறக்கணிச்ச மோடிக்கு இப்ப தமிழ்நாடு சொல்ல வேண்டியது இடம் தெரியுமா வேண்டாம் மோடி

இந்தியாவை பார்க்க உங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன் நாற்பது நமது நானும் நமது நாற்பது நமது நானும் நமது நன்றி